ஏன் இந்த இவருக்குள்ள பிரிவு இருந்துச்சு? சொல்ல போனா TTV Dinakaran, Sasikala, OPS எல்லாரும் இணைஞ்சு கூடி பேசிதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக கொண்டு வராங்க. சொல்ல போனா ஓபிஎஸ் இறக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியை கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு எந்த ஓபிஎஸ் அவர்களை முதலமைச்சர் பதவியிலிருந்து இறக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியை கூவத்தூர் மூலியமாக முதலமைச்சராக கொண்டு வந்தாங்களோ அந்த ஓபிஎஸ் இவர்கள் கூட நிற்கிறாரு. இவர்கள் முதலமைச்சராக கொண்டு வந்த எடப்பாடி பழனிசாமி எதிராக நிற்கிறாரு. அப்ப ஏன் நிற்கிறாரு? எடப்பாடி பழனிசாமியை டிடிவி, சசிகலா எல்லாரும் சேர்ந்தனமா கொண்டு வந்தாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி துரோகம் பண்ணிட்டாரா? முதலமைச்சர் ஆக்குனவங்களுக்கே நன்றி கடனா இல்லையா? நன்றி விசுவாசமா இல்லையா? அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஓபிஎஸ் மாதிரி எடப்பாடி பழனிசாமி அடிமையா இருக்க முடியாதுங்கிறார். நீங்க முதலமைச்சர் ஆக்குனீங்க சரி, நான் முதலமைச்சர் வேட்பாளரா நிக்கல, என் முகத்துக்கு மக்கள் ஓட்டு போடல, ஆனா நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி, அதிமுக இருக்கிறதுல நீங்க வந்து இவருக்கு போட்டா சரியா இருக்கும்னு சொல்லி எனக்கு கொடுக்குறீங்க. அதுக்காக உங்களுக்கு மூணு வேளையும் சேவகம் பண்ணிக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு சேர் நுனியில உட்கார்ந்துக்கிட்டு அப்படியே கூட கும்பிடு போட்டுக்கிட்டு அப்படி இருக்க முடியாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வெளியே வந்தார்.